ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். நாளை புதன்கிழமை 3/12/2025 அன்று கார்த்திகை தீபம் தமிழ்நாடு முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் கூட கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை தீபம் என்பது தமிழக மக்களால் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் மிகவும் ஒன்றாகும். இது தீபாவளி, பொங்கல் பண்டிகையை போல இந்த கார்த்திகை தீபமும் தமிழகம் முழுவதும் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளில் தீபம் ஏற்றி மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்பார்கள். இந்த வந்து திருவிளக்கேற்றி, குத்து விளக்கேற்றி, பூ எல்லாம் போட்டு கார்த்திகை தீபம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மக்கள் தம் வீடுகளில் வண்ண விளக்குகளால் அலங்கரிப்பார்கள். தென் மாவட்ட மக்கள் பனை ஓலையில் அரிசி மாவாலும் கொழுக்கட்டை, புட்டு போன்றவற்றை செய்து படையலிட்டு விளக்கேற்றி இந்த கார்த்திகை தீபத்தை மிகவும் விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். அதாவது முக்கியமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மக்கள் மிகவும் விமர்சையாக கார்த்திகை தீபம் கொண்டாடுவார்கள். இது வந்து இந்த கார்த்திகை கொழுக்கட்டை செய்வது வந்து உண்பதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். இது வந்து பனை ஓலையில் அரிசி மாவை வைத்து வெல்லம், சர்க்கரை, கருப்பட்டி எல்லாவற்றையும் கலந்து அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த பாணியில் வந்து கொழுக்கட்டை செய்வார்கள். இது உண்பதற்கு மிகவும் சுவையாக இருக்கும். திருவண்ணாமலையில் வந்து கார்த்திகை தீபம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். அண்ணாமலையாருக்கு திருவண்ணாமலையில் மிகப்பெரிய தீபம் ஏற்றுவார்கள். அதில் நிறைய குடங்குடமாக எண்ணெயை கொண்டு கொட்டுவார்கள். திரி இதை பெருசாக இருக்கும். மாவினால் வந்து அவங்க வந்து விளக்கு ஏற்றி மிகப்பெரிய பிரமாதமாக அது வந்து அந்த மலையை சுற்றி பிரகாசமாக அந்த தீப ஒளி ஏற்றப்படும். அதன் பிறகுதான் நம் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் இல்லங்களில் வந்து விளக்கேற்றி கார்த்திகை தீபம் கொண்டாடுகிறார்கள். கார்த்திகை தீபம் வந்து அந்த திருவண்ணாமலையில் மட்டுமல்லாமல் எல்லா சிவன் கோயில்களிலும், முருகன் கோயில்களிலும், பெருமாள் கோயில்களிலும், அம்மன் கோயில்களிலும் எல்லோரும் விளக்கேற்றி இந்த கார்த்திகை தீபத்தை கொண்டாடுகிறார்கள். கிராமங்களில் கார்த்திகை தீபத்தை கிராம தேவதைகளுக்காக கார்த்திகை மாதம் முழுவதும் கோயிலை திறந்து அதனை கழுவி கழுவி சுத்தம் செய்து பொங்கலிட்டு விளக்கேற்றி அவர்களும் கார்த்திகை தீபத்தை மிகவும் விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபட்டால் நமக்கு கஷ்டம் இருக்காது. நமக்கு ஒளிமயமான எதிர்காலம் உண்டாகும். எல்லா நன்மையும் உண்டாகும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.